பாண்டவர்கள் பதிமூணு வருடங்கள் வனவாசம் மற்றும் ஒரு வருடம் அஞ்ஞாதவாசம் என தண்டனையை அடி அனுபவிக்கிறார்கள். இந்த பதிமூணாவது ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் ஒரு நாளில் நடந்த நிகழ்வு இது. ஒரு நாளில் அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. அதற்காக தர்மன் தமது இளைய சகோதரனான நகுலனை தண்ணீர் எடுத்து வரும்படி அனுப்புகிறார். நகுலனும் தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று தேடிச் செல்ல அங்கு ஒரு கிணற்றை கண்டு தண்ணீர் குடிக்க முயற்சிக்கிறான். ஆனால் ஒரு மர்மமான குரல் அவனை, நீரை குடிக்க முடியாது, முதலில் எனது கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல், இல்லையேல் நீ உயிரிழப்பாய் என்று அதிகாரமாக கூறுகிறது. நகுலன் அதை புறக்கணித்து தண்ணீர் குடிக்க முயற்சிக்க உடனேயே அவன் மயங்கி விழுகிறான். அதுபோல சகாதேவன், அர்ஜுனன் மற்றும் பீமனும் தாங்களும் போய் தண்ணீர் குடிக்க முயற்சி செய்கின்றனர். அதே மர்மக்குரலை கேட்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள். முடிவில் அனைவரும் மயங்கி விழுகிறார்கள். நீண்ட நேரமாகியும் தன் தம்பிமார்கள் திரும்பி வராததால் தருமன் தான் அந்த இடத்தை அடைகிறார். அங்கு வந்து சகோதரர்கள் நால்வரும் மயங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். பின்னர் அதே மர்மக்குரல் தன்னை யக்ஷன் என அறிமுகப்படுத்துகிறது மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட ஞானபூர்வமான கேள்விகளை தர்மனிடம் கேட்கிறது.
யார் சூரியனை உதிக்கச் செய்கிறார்கள்?
பிரம்மா.
இந்த பதிலின் ஆழமான பொருளை பார்ப்போமா? பிரபஞ்சத்தை குறிக்கிறது பிரம்மா என்னும் சொல். சூரியன் தினமும் உதயமாகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதை இயக்கும் சக்தி மனித கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. இதனால்தான் யுதிஷ்டிரன் சூரியன் நமக்கு தெரிகிறது, ஆனால் அதை இயக்குபவர் இறைவன் பிரம்மா என்று சொல்கிறார். இதனால் நாம் உணர வேண்டியது, பூமியில் நடக்கும் சக்திகள் அனைத்தும் மனிதரால் கட்டுப்படுத்த முடியாது. அதற்கென்று ஒரு தெய்வீக சக்தி உள்ளது என்பதாம்.